Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து சர்க்கரைவள்ளி கிழங்குல பொரியல் பண்றது அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு பார்த்துக்குங்க. இதுதான் சர்க்கரைவள்ளி கிழங்கு. நீங்க மரவள்ளி கிழங்குன்னு நினைச்சிடாதீங்க, இது சர்க்கரைவள்ளி கிழங்கு Sweet potato. இது வந்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன் பாருங்க. அதுல வந்து ஒரு அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கிறேன். தேங்காய் துருவல் கொஞ்சமா, கருகாப்புல ரெண்டு இணுங்கு, காரத்துக்கு வரமிளகா ஒரு நாலு எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு கொஞ்சமா தேவையான அளவு எடுத்திருக்கிறேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஒரு ஐம்பது கிராமுக்கு. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ சர்க்கரைவள்ளி கிழங்கு பொரியல் பண்றதுக்கு தட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமா சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்தரலாம். உளுந்து பருப்பு கடலைப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ எடுத்து வச்ச வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். வரமிளகா செவந்துருச்சு. சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடியா அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் கூடவே வந்து எடுத்து வச்ச கருகாப்புலையும் இந்த மாதிரி கிள்ளி போட்டுருங்க. சின்ன வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரைவள்ளி கிழங்கு Sweet potato அரிஞ்சு வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். பாருங்க, இது இப்படியே எண்ணெயில வணங்கிக்கிட்டோம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி எல்லாம் ஊற்ற போறது இல்லை. நீங்க உங்களுக்கு வந்து இந்த பொரியல் சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சாப்பிடலன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது, பெரியவங்களுக்குமே ரொம்ப நல்லது இது. பைல்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வரும். அதே மாதிரி டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸு, சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு ரொம்ப நல்லது. இப்படியே இது வணங்கட்டும். கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிருங்க. அப்படியே அது அந்த எண்ணெயில வெந்துக்கும். பாருங்க, இப்படி மூடிடலாம். மூடி வச்ச சர்க்கரைவள்ளி கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, அரைவாசி அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இந்த டைம்ல வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் பாருங்க. எடுத்து வச்சிருந்தா மஞ்சத்தூள், இது மிளகாத்தூள், இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. எடுத்து வச்சு உப்பு போட்டு இது நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இந்த உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி அப்படியே போட்டு கலக்கி விடுங்க நல்லா. இந்த கிழங்குல எல்லா கிழங்குக்கும் கோட்டாகணும். இதுக்கு வந்து நம்ம இப்ப வரைக்கும் தண்ணி எதுவுமே ஊத்தல, அந்த எண்ணெயிலேயே தான் வணங்கி வெந்திருக்குது. இப்ப பாருங்க, கோட்டாயிருச்சு. இனி இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சீங்கன்னா அந்த உப்பும் கரைஞ்சிரும். மூடி வச்சுட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. மூடி வச்சிடலாம். இப்ப வாங்க, நம்ம மூடி வச்சது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, இன்னும் கொஞ்சம் வெந்திருக்குது. ஆனா இந்த உப்பு இன்னும் கரையில. அதுக்கு இத்தினூண்டு தண்ணி மட்டும் தொளிச்சுக்கலாம். நம்ம இப்ப கொஞ்சமா தண்ணி தெளிங்க. இந்த உப்பு கரையிற அளவுக்கு பாருங்க, இவ்வளவுதான் தண்ணி தெளிக்கிறேன், அவ்வளவுதான். இது வந்து அந்த உப்பு கரையிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி தெளிக்கிறேன். இனி ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்ப நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு பார்க்கல எப்படி இருக்குன்ட்டு. போட்டு உப்பு அந்த தண்ணி தெளிச்சது கரைஞ்சிருச்சு. நிறைய தண்ணி தெளிச்சிங்கன்னா காய் உடஞ்சி போகும். சும்மா லைட்டா மட்டும் தொளிங்க. இப்ப வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்தி ஒரு நிமிஷம் வறுத்தீங்கன்னா நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வேறையில மாத்திட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஹெல்தியான சர்க்கரைவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்க வந்து சர்க்கரைவள்ளி கிழங்க வேக வச்சுதான் சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து பொரியலா பண்ணி கொடுங்க. பிடிக்காதவங்களுக்கு கூட இது ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா இதுல சர்க்கரைவள்ளி கிழங்கோட இனிப்புத்தன்மையும் இருக்கு. கூடவே வந்து நம்ம போட்டிருக்கிற அந்த காரம், உப்பு இது எல்லாமே சேரும். இது ஏடட் ஃப்ளேவரா நல்லா இருக்கும். இது வந்து தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, எல்லாமே லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்கிறதுக்கும் நல்ல ரெசிபி இது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இது டிஃப்ரெண்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.